சீமானை எதிர்க்கிற அளவுக்குலாம் குஷ்பூ ஒரு ஆளே கிடையாது. இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டமே வந்து சீமான் நடத்துறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னும் ஒரு படி மேலே நான் சொல்லுவேன், இந்த குஷ்புவுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லுவேன் நான். இந்த குஷ்புவே இந்த பாலியல் ரீதியான எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் குஷ்பூ போராடுறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான்.
சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க.
இங்க பாலியல் தூண்டல் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு இந்த சமூகத்துல சினிமாவில் இருக்கிற கவர்ச்சி நடிகைகளும் ஒரு காரணம். பகிரங்கமா போடுங்க, தைரியமா போடுங்க. இங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கு சினிமாவில் வரக்கூடிய பாலியல் காட்சிகள் ஒரு தூண்டுதலா இருக்கு. அந்த பாலியல் காட்சிகள்ல நடித்த பெண் தானே இந்த குஷ்பூ. பாலியல் சமூகம் நான் குற்றம் சாட்டுறேன், சமூகத்துல பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணமே சினிமாவில் நடிக்கிற கவர்ச்சி நடிகைகள் தான். ஆபாச கவர்ச்சின்ற பேர்ல ஆபாச நடிகைகள் தான். அதுலயும் குஷ்பூ ஒரு ஆள். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? போட சொல்லுங்க, வழக்கு போட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். சும்மா வந்து மேடையில வந்து உட்காந்துட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை குழந்தை பல ஆண் குழந்தைகள் கெட்டு போனதுக்கு காரணமே குஷ்பூ தான்ற நான். சினிமாவை சினிமாவை எடுங்க. எந்த படத்துல நீங்க வந்து பழைய படங்கள் எடுத்து போடுங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் எடுத்து போடுங்க, எங்க இந்த மாதிரி ஆபாச காட்சிகள்லாம் இருக்கும்? மார்பையும் தொப்புளையும் அந்த தொடையும் காட்டுற மாதிரி சொல்லுங்க, எடுங்க, எடுத்து காட்டுங்க. ஒரு 30-40 இந்த பண்ணாரைகள்லாம் வந்த பிறகுதான் இப்படி ஆச்சு. ஒரு 30-40 வருஷத்துக்கு மாதிரி நான் அப்படிதான் பேசுவேன்.
பார்த்து ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நலம்.
சீமானுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நாங்கள் என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்கோமோ அதில் தான் வந்து தொடருவோம் அப்படின்னு தேசிய மகளிர் அணி, அதான் பாஜகவினுடைய தேசிய மகளிர் அணியில சேர்ந்த குஷ்பூ அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இன்றைய செய்தியாளர் சந்திப்புல.
ஆமாம், பதில் சொல்ல முடியாது.
ஏன் பதில் சொல்ல முடியாது?
ஆமாம், அவங்க விரும்பலை. சீமான்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு நினைக்கலாம். சீமான்லாம் ஒரு தலைவராங்க
போராட்டம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே இடத்துல தானே போடுறாங்க.
சார். இங்கே நல்லா பண்ணீங்க. சீமான் சொல்கிறது மத்திய அரசு இப்போ அரசியல் வந்து முதல்ல ஒரு விஷயம் கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போது இந்த anna university அந்த பெண்ணுடைய அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கு அரசியலாக்கப்படுது. அது உயர்நீதிமன்றமும் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இது அரசியலாக்குறீங்களா அப்படின்னு கூட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு பாமக வழக்கறிஞர் பாலு தொடர்ந்த வழக்கில். இது உண்மைதான், உண்மை. இது கடந்த எல்லாருக்கும் தெரியும், சாதாரண மக்களுக்கு கூட தெரியுது அரசியலாக்கப்படுது. அதுக்கு உபயம் யார்? அண்ணாமலையோட சாட்டையடி. அந்த பருத்தியில் செஞ்ச அந்த சாட்டையடி, பருத்தி பஞ்சு இருக்குல்ல, பருத்தி பஞ்சு தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சரிங்களா.
பஞ்சா?
டெஸ்ட்டுக்கெலாம் போய் வந்துடுச்சு. ஸோ அது வந்து நான் கேட்டேன்னா வந்து பருத்தி பஞ்சில் செஞ்ச சாட்டை. அதுதான் முதல் வந்து இதை இந்த ஒரு என்ன ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப காமெடி ஆக்கினதுன்றது வந்து அண்ணாமலையோட சேட்டை, சாட்டை அடித்த சேட்டை, சாட்டையால் அடித்து கொண்ட சேட்டை. இது வந்து ஒரு காமெடி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு யார் இந்த போராட்டம் பண்ணாலும் அது வந்து என்னென்னா ஒரு உணர்வுபூர்வம் அல்லாத ஒரு ஒரு காமெடியாகவே பார்க்கப்படுது. அல்லது முழுக்க முழுக்க இது அரசியலுங்க, சாதாரண மக்கள் பேசுகிறாங்க. நடந்தது நடந்தது, அது நடந்ததை வந்து நீதிமன்றம் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது, நீதிமன்றம் அதுக்கு வந்து கண்காணிக்குது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அதை தாண்டி இவங்க என்ன வேணும்னு கேட்குறாங்க, எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாங்கன்னா அரசியல். அதுக்கு பிறகு இன்னொரு காமெடி, யார் கவர்னரே வேணான்னு சொன்ன விஜய் வந்து கவர்னரை பார்த்து மனு கொடுக்குறாரு. அங்கே யார் வந்து சான்சலர்ன்றது கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அவரே சான்சலர் அவர் தான், யார் கவர்னர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அவர்கிட்டே கொண்டு போய் நீங்கள் மனு கொடுக்குறீங்கன்னும் போது அவரும் அந்த மனு வாங்கிட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஆனால் நீங்கள் என்ன முதல்ல மாநாட்டில் சொன்னீங்க கேட்டால் கவர்னர் பதவியே தேவையில்லைன்னு சொல்லி சொன்னீங்க, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்குது. என்ன இதை கடந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஒரு கட்சியில் ஏற்கனவே ஒரு போராட்டம் நடந்துருச்சு, சரிங்களா? அந்த போராட்டத்தில் வந்து bjp பண்ணிடுச்சு, சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு அண்ணாமலை. இப்போ அதில் மகளிர் அணி பிரிவு இருக்கான், அதில் குஷ்பு வந்து உமன் விங்கு சார்பாக அந்தம்மா வந்து நான் வந்து ஒரு போராட்டம் பண்ண போகிறேன், ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன், தடையை மீறி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்தம்மா இப்போ வந்து பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது ஒரு கேள்வி கேட்கும்போது சீமான் சொன்ன வார்த்தை என்னென்னா, இது மத்திய அரசு இதை இந்த இந்த வீடியோ கசிஞ்சதே வந்து மத்திய அரசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மத்திய அரசு தான் வந்து கசியை விட்டுருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சொல்லி அது தொடர்பாக கேள்வி கேட்கும்போது சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்றது அவங்களுக்கு. சீமான் வந்து முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கணும், மத்திய அரசை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு கேட்டான். இது முழு ஒரு உள்துறை சம்மந்தப்பட்டதான்னு கேட்டால் அது மாநில உள்துறையாக இருக்கட்டும், மத்திய உள்துறையாக இருக்கட்டும், உள்துறை சம்மந்தமான ஒரு விஷயம் என்னும் போது தாராளமாக இப்போ நான் கேட்குறேன், இதுக்கு வந்து சீமான் வந்து கேள்வி கேட்கறது சரியில்லை, சீமான் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ அண்ணாமலை சொன்னதை எடுத்துப்போம். த்ரீஷாவும் விஜயும் வந்து ஏறக்குறைய மத்திய அரசோட பாதுகாக்கப்பட்ட பகுதியில் தான் வந்து அவங்க ஏர்போர்ட் இருக்குது, அங்கே தான் அவங்க பயணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து போகும்போது அந்த போட்டோ வந்து வெளியே வந்துடுச்சு. அப்போ இந்த அண்ணாமலை என்ன சொன்னார், இது மாநில உளவுத்துறை தான் இது வேலை, இது எப்படி வந்து இதை வெளியிட்டாங்கன்றதை நான் வந்து நான் வந்து சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் லெட்டர் எழுதுவேன்லாம் சொன்னார். எழுதினாரா இல்லையான்னு தெரியாது, சொன்னார் இல்லையா? எழுதி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, இந்நேரம் பதில் வந்திருக்கணும்ல. அப்போது இந்த இடத்துல கேட்டால் தான் ஓடி வந்து ஒரு விஷயத்தில் வந்து கேட்டால் அவசர கதியாக வந்து இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை நேர்காணலில் ரொம்பவும் வந்து கோப ஆவேசமாக பேசுனார். ரைட், பேசுனதுலாம் இருக்கட்டும், அதுக்கு பிறகு உணர்வுபூர்வமான போராட்டமாக வந்து கேட்டால் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது சீமான் சொன்னது என்னன்னு கேட்டால் அவர் மாநில அரசு ஒன்றும் விட்டுல, மாநில அரசை கண்டிச்சுன்னு தான் சீமான் வந்து அந்த நடத்தின போராட்டம். அந்த போராட்டத்தில் எவ்வளோ பேர் வந்தாங்கன்றதெல்லாம் அது வேறு விஷயம், சரிங்களா? அங்கே வந்து ஒரு ஒரு போராட்டம் ஒரு நடத்துகிறாங்க, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடத்துறதா கூட இருக்கட்டும். அதில் வந்து அது சம்மந்தமாக இவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு கேட்டால் மத்திய அரசு தெரியாமல் எப்படி லீக் ஆகும் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து வைக்கிறாரு. அதுக்கு இவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னா சீமான் வந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறதுலாம் ஆணவமான பேச்சு. சீமானை எதிர்க்கிற அளவுக்குலாம் குஷ்பு ஒரு ஆளே கிடையாது.
இல்லை, இப்போ சுந்தர்சி அவர்களும் சீமானும் எல்லாம் மணிவண்ணன்ட்ட உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணவங்க தானே.
இருக்கட்டும் சார், இருக்கட்டுமே, எல்லாம் அவரே சொல்லியிருக்காரு, சீமானே சொல்லியிருக்காரு. எப்பயாவது பணம் எல்லாம் மச்சான் என்ன அக்கௌண்ட்டில் போட்டு விட்றான்னு சொல்லுவேன்.
மச்சான்னா?
மச்சான்னா குஷ்புவோட கணவர் இருக்கார் இல்லையா, சுந்தர்சி, அவரை மச்சான்னு சொல்லுவேன்றார்.
ஆமா. ஆ.
அவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க இல்லையா, அப்படி இருக்கலாம் மச்சான்.
இப்போவுமா?
ஆமாம், இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கல்ல, ஒரு ஒன்றா ஒரே விங்கில் வந்து தயாரானவங்க சார் இவங்கெல்லாம்.
ஓகே.
மணிவண்ணனுடைய பாசறையில் வந்தவங்க.
பாசறைகள்ல
ஒருவேளை வந்து குஷ்பு வந்து ஒருவேளை அவருடைய தங்கையாக கூட இருக்கலாம் இல்லையா, அப்படி கூட அந்த மச்சான் உறவு அப்படி கூட வரும். ஆனால் எப்படியோ மச்சான் ஒரு முறை சொன்னார், ஒரு கட்டினா மச்சான் என்ன அக்கௌண்ட்டில் போட்டு விட்றான்னா எனக்கு போட்டு விடுவான், 1 லட்சம் 2 லட்சம் போட்டு விடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு முன்னாடி.
இப்போ நீங்க சொன்னதுலேயே நான் வந்து கேட்குறேன், குஷ்பு தங்கையா இருக்கலாம்.
ம் ம்
இப்ப ஏன் தங்கையா அண்ணன் எப்படி ஒரு பதில் சொல்ல
அதைத்தான் நானும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து சார் இதெல்லாம் போகிற போக்கில் சொல்லாடல் தான் இதெல்லாம், சரிங்களா? சீமான் கிட்ட வந்து நம்ம வந்து சீமான் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் நம்ம பேசும்போது எல்லாமே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் இந்த போராட்டமே வந்து சீமான் நடத்துறதுக்கு தகுதியே கிடையாது. இன்னும் ஒரு படி மேலே நான் சொல்லுவேன், இந்த குஷ்புவுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லுவேன் நான். இந்த குஷ்புவே இந்த பாலியல் ரீதியான எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் குஷ்பு போராடுறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம் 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 சார், இங்கே பாலியல் தூண்டல் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு இந்த சமூகத்தில் சினிமாவில் இருக்கிற கவர்ச்சி நடிகைகளும் ஒரு காரணம். பகிரங்கமாக போடுங்க, தைரியமாக போடுங்க. இங்கே சமூகத்தில் நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கு சினிமாவில் வரக்கூடிய பாலியல் காட்சிகள் ஒரு தூண்டுதலாக இருக்கு. அந்த பாலியல் காட்சிகள்ல நடித்த பெண் தானே இந்த குஷ்பு. இதுல என்ன தயக்கம்? அப்புறம் இப்ப மேடையில வந்து அப்படியே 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 பேசணும், அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க. அவனுக்கு பேசுவானுங்க, குஷ்பு அக்கா நல்லா பேசுனாங்க, குஷ்பு அம்மையார் நல்லா பேசுவாங்க. நான் சொல்றேன், அழுத்த திருத்தமா பதிவு பண்றேன். சினிமாவில் காட்சிகள் நீங்க பாத்தீங்களா இல்லையா? எத்தனை படங்கள்ல சினிமாவுக்கு அப்பாற்பட்ட பல காட்சிகள் நீங்க போய் நெட்ல போய் தேடி பாருங்க. சும்மா ஒரு தட்டு தட்டுங்க, குஷ்புவோட கவர்ச்சி படங்கள் தட்டுங்க. பாலியல் சமூகம் நான் குற்றம் சாட்டுறேன், சமூகத்துல பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணமே சினிமாவில் நடிக்கிற கவர்ச்சி நடிகைகள் தான். ஆபாச கவர்ச்சின்ற பேர்ல ஆபாச நடிகைகள் தான். அதுலயும் குஷ்பு ஒரு ஆள். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? போட சொல்லுங்க, வழக்கு போட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். எத்தனை படங்கள் எடுத்து காட்டுறேன் சமூகத்துல. இது அதனால நான் சொல்ல, சினிமாவை எடுங்கடான்ற நான். சினிமாவை சினிமாவை எடுங்க. எந்த படத்துல நீங்க வந்து பழைய படங்கள் எடுத்து போடுங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் எடுத்து போடுங்க, எங்க இந்த மாதிரி ஆபாச காட்சிகள்லாம் இருக்கும்? மார்பையும் தொப்புளையும் வந்து தொடையும் காட்டுற மாதிரி சொல்லுங்க, எடுங்க, எடுத்து காட்டுங்க. ஒரு 30-40 இந்த பண்ணாரைகள்லாம் வந்த பிறகுதான் இப்படி ஆச்சு. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படிதான் பேசுவேன்.
பார்த்து இல்ல சார், இந்த மாதிரியா
சார் நான் அப்படிதான் பேசுவேன். 30 சும்மா வந்து மேடையில் வந்து உட்காந்துட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை குழந்தை பல ஆண் குழந்தைகள் கெட்டு போனதுக்கு காரணமே குஷ்புதான்ற நான். பல ஆண் குழந்தைகள் நீ சொல்றல்ல, பாலியல் தூண்டல் சமூகத்துல நடக்குதுன்னா அதுக்கு சினிமா ஒரு காரணம். சினிமாவில் நடிக்கிற கவர்ச்சி நடிகைகள் காரணம். கவர்ச்சின்ற பேர்ல ஆபாசத்தை காட்டுறாளுங்க எல்லாம். என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என்ன வேணா பேசுறீங்களா நீங்க? வேற மாதிரி சொல்லிடுவோம் அப்புறம் நான். நீங்க என்னமோ வந்து எல்லாரும் ஒரு ஒரு கத்து கத்துறீங்க. இப்ப இந்த குஷ்பு எங்க போனாங்க? மணிப்பூர்ல 2 பிள்ளைங்களை வந்து குழந்தைங்க, அதுவும் குழந்தைங்க தானே, 2 குழந்தைங்களை வந்து நடக்க விட்டாங்கல்ல நிர்வாணமா. ஒரு குழந்தை கள்ளக்குறிச்சியில வந்து இந்த மாதிரி ஆச்சு இல்ல, அப்ப எங்க போனாங்க இந்த குஷ்பு?
அவங்க இப்ப இன்னைக்கு திருப்பி கேள்வி கேட்டிருக்காங்களே, ஏன் திமுகவினுடைய மகளிர் அணி Kanimozhi எல்லாம் ஏன் போறாங்க?
சார் இப்படியே கேட்டுட்டே அவங்க கேட்கறது வேற, இவங்க கேட்கறது வேற, அவங்க கேட்கறது வேற, இவங்க கேட்கறது வேற, நான் கேட்கறது வேற. நாங்க அதே கள்ளக்குறிச்சி மேட்டருக்கும் பேசியிருக்கோம். நாங்க இந்த பொதுமக்கள் சார்பாக நான் கேட்கிறேன், நீங்க திமுக வந்து தாக்குனா வேற அரசியல் பண்ணுங்க, திமுக இது பொருந்தும். இங்க யாருக்கும் உங்க முட்டு கொடுக்கலாம் பேசவே இல்லை. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, சம்பவத்துல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் கண்காணிக்குது, நீதிமன்றம் மக்களுக்குள்ள எல்லா கேள்வியும் நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றம் இந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சிருக்க இங்க பார்ஷியாலிட்டி பண்ணாத, அரசியல் பண்ணாம நேர்மையான ஒரு வந்து ஒரு ஒரு விசாரணை நடக்குதுன்னா நீதிமன்றத்தில் நடக்குது. நீங்க இம்ப்ளீட் பண்ணி வந்து ஒரு பெட்டிஷன் போட்டு உள்ள போவீங்களா? ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுங்க கேட்பீங்களா? நான் கேட்கிறேன், சொல்லுங்க. சட்டம் கரெக்டா இருக்கு சார், நீதிமன்றம் கரெக்டா இருக்கு. இப்போ பாருங்க, இப்போ வந்து இது ஒண்ணு பிஜேபிக்கு சார், ஏங்க இப்போ பிஜேபி காரர் தானே இன்னும் கூட எஸ் சி சேகர் அவருடைய தண்டனை காலம் உறுதி பண்ணிருக்காங்களா இல்லையா? அது என்ன வழக்கு? என்ன வழக்கு அது?
பத்திரிகையாளரை சமூக வலைத்தளத்துல அவதூறா பேச, பெண் பத்திரிகையாளர்,
பத்திரிகையாளர் அவதூறா பேசணும், சரியா? பெண் பத்திரிகையாளர் இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? நீதிமன்ற தண்டனை வழங்கப்பட்டிருக்கா? உறுதி செய்யப்பட்டிருக்கா உயர் நீதிமன்றம்? இப்ப புரியுதுங்களா? நீதிமன்றம் கடமையை கரெக்டா செய்யுது. உங்களுக்கு வந்து கேட்டா நீங்க இப்படி கேளுங்க, என்னன்னு கேட்டீங்கன்னா எங்க கிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு இந்த வழக்கு சம்பந்தமா, எங்களை இந்த வழக்குல சேர்த்துங்கன்னு கேட்பீங்களா? அதை விட்டுட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும் வந்து கேட்பீங்களா?
அதான் சொல்றேன் நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு.
சார் நம்பிக்கை இல்லை. நீதிமன்றம் தான் வழக்கு இருக்கு சார், நீதிமன்றம் கண்காணிக்குது சார், எஃப்ஐஆர் போட்டிருக்கு, நீதிமன்றம் பல கேள்விகள் கேட்டிருக்கு, அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, சிறப்பு டீம் போட்டிருக்காங்க விசாரிக்க, எல்லா வேலையும் நடந்துட்டு தானே இருக்கு. தொய்வு எங்க நடந்துச்சு? எங்க பின்னாடி நடந்துச்சு? எங்க ஊத்தி மூடப்பட்டது சொல்லுங்க. நீங்க எல்லாம் அரசியல் பண்றீங்க, இதை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணை வந்து ஒரு கருவியா பயன்படுத்தி அத்தனை பேரும் பண்றீங்க. குஷ்பு பேசுறதுலாம் ஓவர். இது அனுமதி மறுத்தாலும் நான் போவேன்னு சொன்னீங்க. இதுதான் இங்க, அதுதான் இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க இங்க அரசியல் பண்றீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குமானால் நீங்க இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டு நீங்க நீதிமன்றத்தில் நான் வந்து வழக்கு தொடர், நீதிமன்றம் சார் வழக்கு தொடருங்க சார்.
அதான் நம்பிக்கை இல்லைங்கிறாங்க.
சார் நீதிமன்றத்தை எப்படி நம்பிக்கை சொல்லுவாங்க? நீதிமன்றம் கரெக்டாக நடக்குது, நீதிமன்றம் கண்காணிக்குது, நீதிமன்றம் சிறப்பு குழு போட்டிருக்கு, இன்வெஸ்டிகேட் டீம் போட்டிருக்கு, வேலைகள் கரெக்டாக நடந்திருக்கு. நீங்க எல்லாத்தையுமே தான் சந்தேகம். நீங்க என்கவுண்டர் பண்ணாலும் சந்தேகம், கைது பண்ணாலும் சந்தேகம், நீதிமன்ற விசாரணை சந்தேகம். அப்புறம் இதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்க பாருங்க, ஒரு இப்போ இந்த ஞானசேகரன் வந்து அரெஸ்ட் பண்ணல, தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னா நீங்க இருக்கட்டும். அதாண்டி அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் பண்ண செல்போன்ல இருந்து இது எல்லாமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நீதிமன்றம் சுவமோட்டோவா எடுத்த வழக்கு. இவங்க இந்த யாரும் இவங்க போய் வழக்கு போட்டவங்க கிடையாது. நீதிமன்றம் சுவமோட்டோவா அந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இதுல சர்ச்சைகள் இருக்கு. நீ குரல் கொடுத்த, நீ குரல் கொடுத்த, நீங்க குரல் கொடுக்கறது சிக்கலே கிடையாது. இங்க பப்ளிக் கிட்ட நீங்க அண்ட்ரஸ்ட் ஆக்கினா தான் பிரச்சனை. நீங்க தாராளமா நீங்க குரல் கொடுங்க சார். சும்மா தினம் போயிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில போய் வாசல்ல போய் உட்கார்ந்தா அங்க படிப்பு பாதிக்காது மற்ற குழந்தைங்களுக்கு. நான் கேட்கிறேன் சார், நீதி வேண்டாம், நீதி கொடுக்க, நீதி தான் விசாரணை பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க நீதிமன்றத்தில் விசாரணை பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
நீதி வேண்டும்.
அப்போ kushboo போய் கேட்கலாமா? நீங்க அதான் சொல்றேன் நான் மீண்டும், உங்க கட்சியே ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டாங்க சார். அண்ணாமலை பண்ணிட்டார்ல, அதுக்கப்புறம் மகளிர் குழு, தொழிலாளர் குழு, அப்புறம் வழக்கறிஞர் குழு, அப்புறம் வந்து எல்லாம் இருக்கிற எத்தனை குழு இருக்குதோ அத்தனை குழு எல்லாரும் நீங்கள் தனித்தனியாக பண்ணுவீங்களா? நியாயம் இருக்கா இது? ஒரு கட்சி சார்பாக நீங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணுறீங்க சார், ஒரு போராட்டம் முடிஞ்சிச்சு, உங்கள் கட்சி சார்பாக முடிச்சிட்டிங்க, சடங்கு சம்பிரதாயம் மாதிரி முடிச்சிட்டிங்க, சாட்டையில் அவர் அடிச்சுக்கிட்டாரு, முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இந்த மகளிர் விங்கு இது மாதிரி தினம் ஒருத்தர் போயிட்டு அங்கே anna university போய், அது பள்ளிக்கூடம், அது காலேஜா என்னது அது, யூனிவர்சிட்டியா என்னது அது, அங்கே வேலை நடக்கணும்ல, அந்த இடத்த பார்த்தீங்களா நீங்கள்? இதெல்லாம் ஒரு அது நீதிமன்றம் வந்து இது கவனத்தை எடுத்து கேட்குது இல்லை, இதை நீங்கள் அரசியல் ஆக்குறீங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா ஒரு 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 3 நாள் 4 நாள் சம்மந்தமாக பேசுறீங்க, நீங்கள் அறிக்கை விடுங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு டிசைன் டிசைனாக பண்ணிட்டு இருப்பீங்களா நீங்கள் இதை? உங்கள் குடும்பத்தை ஒரு பெண்ணு பாதிக்கப்படுங்க, இப்போ பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து ஏதாவது சொன்னாங்களா? உங்ககிட்ட முறையிட்டாங்களா? அவங்க முறையிட்டது நீதிமன்றத்தில் இருக்குது, காவல்துறையில் இருக்குது, நீதிமன்றத்தில் இருக்குது, சட்டம் நீதியும் வேலையை செய்யுது. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? நீங்கள் இதை அரசியலாக்கி மக்கள்கிட்ட நீங்கள் ஸ்கோர் எடுக்க பார்க்குறீங்க. அவன் ரன் எடுக்கிற மாதிரி பண்ணுறான் பாருங்க. அதிமுக ஆட்சி நடக்கவே இல்லையா? அது மாதிரி எதுவுமே bjp ஆட்சியில் எங்கேயுமே நடக்கவே இல்லையா? எல்லா ஆட்சியிலும் வந்து இந்த மாதிரி குற்ற நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அது குஷ்பூ பேசுறதுலாம் ரொம்ப அதிகம். ஒரு கேள்வி வைக்கப்படுது, அந்த கேள்வி பதில் சொல்ல திராணி இருக்கணும். சீமான் தரப்பா ஒரு கேள்வி கேட்குறாங்க, மத்திய அரசுக்கும் இதுல பங்கு இருக்குன்னு ஏதோ அவர் ஒரு அரசியல் பண்ணாரு, அந்த அரசியல் வந்து மையப்படுத்தி கேட்குறாங்கன்னா சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். அவர் முதலமைச்சர் நோக்கி கேள்வி கேட்கணும். நீங்களே ஒரு வாரம் வீட்டில் தானே இருந்தீங்க, முதலமைச்சர் கேள்வி கேட்காம ஏன் இருந்தீங்க? கட்சி வந்து உங்களை அழைக்கல, கட்சி அழைச்சா தான் நீங்க குரல் கொடுப்பீங்களா? சொல்லுங்க. சமூக சீர்கேடு நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு குழு போடுங்க, கட்சியில ஒரு குழு போட்டு இது மாதிரி பாலியல் குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது, என்ன செய்யலாம், என்ன அவேர்னஸ் கொடுக்கறது, சட்ட ரீதியாக என்ன போராடலாம், நீதிமன்றத்தில் என்ன வந்து வழக்கு தொடுக்கலாம், இப்படி நீங்க வந்து ஆக்கப்பூர்வமா நீங்க யோசிங்க. அதை விட்டுட்டு தெருவில் போய் முச்சஞ்சு நின்று கத்துறதுனால என்ன ஆயிட போகுது? எதுவுமே நடக்கலைன்னா நீங்க பண்ணலாம், போராட்டங்கள் பண்ண வேணாம்னு நான் சொல்ல தமிழ்.
நியாயமா பண்ணுங்க.
நியாயமா ஒரு நீ இதனால உங்க என்ன தீர்வு கிடைக்க போகுது? இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் எந்த போராட்டத்திலும் வந்ததே கிடையாது சௌமியா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வீடு கொண்டு வராங்க. அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அந்த குடும்பத்தில் கட்சியை கேப்சர் பண்ணணும். புரியுதா ஆதாயம் என்னன்னு? சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து எல்லாம் போயிட்டாங்க, இருக்கிறதே 100 150 பேர் தான் இருக்காங்க. அந்த 150 பேர் பத்திரமா கொண்டு வந்தோம், அதுல 75 பேர் வந்துட்டான், 75 பேர் ஓடி போயிட்டான் அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அப்படின்னு தகவல் வருது. அவன் கட்சியை காப்பாற்றணும், அதுக்கும் அவனுக்கு தேவை. அண்ணாமலைக்கு கட்சியை விட்டு தூக்க போறாங்க தலைமை பதவியிலிருந்து. ஏதாவது ஒன்று பண்ணி மக்கள் கிட்ட வந்து வந்து அதான் பாண்டிய பாணியில சொன்னா மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும்.
ஒரு ஆதாயத்தை.
பிரச்சனை பக்கம் வந்து மக்கள் ஈர்ப்பு கிடையாது, இவர் மேல மக்கள் ஈர்ப்பு வரணும். எல்லாத்தையும் மக்கள் ஒன்றும் இங்க முட்டாள் ஒன்றும் கிடையாது, மக்கள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து தான் இருக்கிறாங்க. சும்மா வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று கேட்டா வந்து தனம் இதே பொழப்பா வச்சுட்டு இருக்கிறானுங்கன்னு கேட்டா அரசியல் தான்டா பண்றீங்க நீங்க எல்லாருமே. நான் கேட்கறேன், இதுல இவன் பண்ணலாம் அவன், நீங்க அறிக்கை விடுங்க, கண்டிச்சு அரசை கண்டிங்க, முதலமைச்சரை கண்டிங்க, காவல்துறையை கண்டிங்க, நீங்க உங்களால எல்லா யாரெல்லாம் கண்ணு. ஆனால் ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு அங்க போக்குவரத்துக்கு இடையூறு ஆக்கிக்கிட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆக்கிக்கிட்டு மக்களை வந்து கவனம் ஈர்ப்புன்னு கேட்டால் செய்தித்தாளில் பேர் வரணும், ஊடகத்தில் பேர் வரணும் சொல்லிட்டு இது என்ன மாதிரியான வேலை இது? கீழ்த்தரமான வேலை இல்லை இது. நீதிமன்றம் சொல்லுது, நீங்க அரசியலாக்க பாக்குறீங்கன்னு ஒரு வழக்கில் சொல்றாங்கன்னு சொன்னா நீதிமன்றம் அந்த வார்த்தைக்கு மதிப்பளிக்கணும். அப்போ நீதிமன்றம் இப்படி சொல்லுது, அதை சொன்ன பிறகு குஷ்பூ சொல்றாங்க, நான் தடையை மீறி போவேன், தடையை மீறி பண்ணுவேன்னு. அப்புறம் ஏதோ சொல்லிடுவேன். நீங்க ஒழுக்கமா இருந்தா என் சினிமாவில் நீங்க ஒழுக்கமா இருந்தா என்ன, இங்க பாலியல் குற்றங்களும் நடக்காது. நீங்க உங்ககிட்ட ஒழுக்கம் கிடையாது. முதல்ல ஒழுக்கம் இருக்கா முதல்ல குஷ்பூ கிட்ட நான் நேரடியாக கேட்கிறேன், பதிவு பண்ணீங்களா நீங்க? நீ கவர்ச்சி ஆபாசமா நீ நடிக்கவே இல்லையா? சமூகத்துல ஒரு பொறுப்புல நடிப்பாங்களா? அந்த மாதிரி எடுத்து போடுறா. எத்தனை காட்சி இருக்கு தெரியுமா? எல்லாம் எத்தனை படங்கள் இருக்கு. சும்மா பேசிட்டு கூடாது. பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணமானவங்களை லிஸ்ட் போட்டோம்னாக்கா அதை சினிமா துறையில் இருக்கிற நடிகைகள், ஆபாச நடிகைகள் வந்துருவாங்க, கவர்ச்சி நடிகைகள் வந்துருவாங்க. குஷ்பு வாயடக்கம் வேணும் முதல்ல.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.